எஜமான் படத்தில் மீனாவுக்காக நெப்போலியனும் சூப்பர் ஸ்டாரும் அடிச்சுக்குவாங்கல்ல, அந்த பொண்ணு எனக்கு தான். அதே மாதிரி இப்போ பொள்ளாச்சி தீர்ப்புக்கு ஐயா ஸ்டாலினும் ஐயா எடப்பாடியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் தான் அந்த தீர்ப்பு. எவன் வீட்டு சொத்துக்கு எவன் பேரடை வைக்கிறது? வீட்டு எவனோ ஒருத்தன் கஷ்டப்பட்டு நிலம் வாங்கி கடனை உடனே வாங்கி வீடு கட்டுவேன், கடைசியில் இவங்க வந்து என்னோட இல்லம். அந்த ஸ்டிக்கர் ஒட்டுற புத்தி ரெண்டு பேர்ட்டையுமே இருக்குது. அதாவது இப்போது உண்மையிலே அந்த பொள்ளாச்சி கேஸுக்கு யார் பொறுப்பு யோசிச்சு பாருங்களேன். யாரால் அந்த பொள்ளாச்சி கேஸு இப்போது இந்த தீர்ப்புக்கு வந்திருக்கு? மொதல் காரணம் நீதிபதி. மொதல் காரணம் நீதிபதி. அந்த அம்மா சைலண்டாக தீர்ப்பை கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. அவங்க அம்மா, அந்த அம்மாவோட பேரை மட்டும்தான் தெரியும். அந்த அம்மா யாருன்னு தெரியுமா? நீதிபதி எப்படி இருப்பாங்கன்னு தெரியுமா? தெரியாது. அவங்க அவங்களோட கடமையை செஞ்சு முடிச்சாங்க. முதல் காரணம் நீதிபதி. ரெண்டாவது காரணம் சிபிஐ. 6 வருஷமாக இந்த கேஸை நடத்திக்கிட்டு இருக்காங்க. 6 வருஷமாக எந்த ஒரு சாட்சியும் பிறல் சாட்சியாக மாறாத அளவுக்கு, அதை மாற்றி சொல்லாத அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு அந்த சாட்சிகளை தைரியம் கொடுத்து வர வச்சுருக்காங்க. அது ரெண்டாவது. மூணாவது, அந்த சாட்சிகள் தைரியம், பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, விக்டிம்ஸ், அந்த சாட்சிகள் அவங்க நினச்சிருந்தா மாற்றி சொல்லியிருக்கலாம். இவ்வளவு ஏன் சாட்சி சொல்லவே வராமல் எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரி பல பேர் சேர்ந்து பாடுபட்டு கஷ்டப்பட்டு வெக்கம் மான மரியாதை இல்லை, ஆக்சுவலி இதுக்கெல்லாம் கவலைப்படுவாங்க, அசிங்கம்னு நினைப்பாங்க. இது அசிங்கம் கிடையாது, இது அவசியம், இது அசிங்கம் கிடையாது. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து இதில் காவல்துறையை மட்டும் தயவு செய்து உள்ளே சேர்த்துறாதீங்க. ஏன்னா முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பொண்ணை, அந்த பொண்ணோட அடையாளத்தை ஊருக்கு அப்படியே அள்ளி தெளிச்சாங்க. உண்மை ஊருக்கு அப்படியே போட்டு காட்டினாங்க, இந்தா இந்த பொண்ணு தான்ப்பா, இந்த கத்துனுச்சுல ஒரு பொண்ணு, அதோட அடையாளம் இதுதான், ஃபோட்டோ இதுதான், அட்ரஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி ஊருக்கு எடுத்து போட்டு காமிச்சாங்க. ஆனால் இதில் ஸ்டாலினோட அரசாங்கம், தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்களில் எந்த கவர்மெண்ட்டு ரூலிங் பார்ட்டியாக இருக்கோ அந்த ரூலிங் பார்ட்டியோட இன்ஃப்ளூயன்ஸு இருக்கும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இந்த பக்கமும் இருக்கலாம், இல்லை அந்த பக்கமும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இன்ஃப்ளூயன்ஸுன்னு ஒன்று இருக்கும். இதில் ஓரளவுக்கு நல்ல குட் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குது, பேட் வைபாக இல்லாமல் குட்டு வைபாக இங்கே இருந்ததுனால தான் இப்போ அத்தனை பேரையும் கூண்டோடு தூக்கி கொண்டு போய் உள்ளே போட்டிருக்காங்க.
ஆனால் இதுக்கு இப்போ ஒரு பேச்சை கேட்குறேன், இந்த தீர்ப்பு வந்துருச்சு, இந்த தீர்ப்பு எங்களால் தான் வந்துச்சு அப்படின்னு வந்து இப்போ ஆள் ஆளுக்கு வந்து அதை எடுத்துக்க ட்ரை பண்ணுறாங்கல்ல அந்த கிரெடிட்டை. ஒரு பேச்சுக்கு கேட்குறேன், அந்த ஒரு இதே தமிழ்நாட்டில் வெளியில எல்லாம் போகணும், இதே தமிழ்நாட்டில் எவ்வளவோ கேஸுக்கு ஆப்போசிட்டாக நிறையா, அதாவது நமக்கு நல்லா ஒன்று. இப்போ ரீசெண்டாக ஒருத்தன் ஒரு 6 வயசு குழந்தைய ரேப் பண்ணிவிட்டு வெளியில் வந்து ஜாமீனில் வந்து ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேட்டால் அவங்க அம்மாவை கொன்னுட்டு மறுபடியும் ஜெயிலுக்கு போய் இப்போ விடுதலையாகி வெளில வந்திருக்காள். அவங்க அப்பா பிறல் சாட்சியாக மாறினார், வெளில வந்திருக்காள். இதுக்கு யாராச்சும் பொறுப்பெடுத்துக்குவாங்களா? எங்களால் தான் இது நடந்துச்சு. இன்னும் எவ்வளவோ அநியாயம் அட்டூழியம் கோர்ட்லேயே நடந்திருக்கு. வேறு வழி இல்லாமல் பாவம் ஜட்ஜஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற சாட்சி அவங்க கொடுக்குற வாக்குமூலம் இதை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த வாதாடுற வக்கீல் அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்டு இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க அந்த ஒரு தீர்ப்பை கீழே எழுதுவாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் கோர்ட், இப்போ கோர்ட்டு ரெஸ்பான்சிபிளா, நீதிபதி ரெஸ்பான்சிபிளா, இல்லை கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிளா? ஏற்கனவே இவர் என்ன சொன்னார், நாங்கள் தான் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும், அத்தனை பேரையும் கூண்டோடு உள்ளே தூக்கி போட்டது நாங்கள் தான், நீ உள்ளே தூக்கி போட்டாலும் ஒன்றுமே இல்லாமல் தான் இத்தனை நாளாக இருந்துச்சு, அதுக்கு நீதி வாங்கி கொடுத்தது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி இவங்க 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க. 2019 நடந்த கேஸுக்கு 2025 ஐயா தீர்ப்பு வந்திருக்கு. அந்த கேஸு ஆக்டிவ், ரொம்ப ஆக்டிவானது எப்போ தெரியுமா? 2023. 4 வருஷம் என்னப்பா பண்ணிய? 2019லேருந்து 2021 வரை அவராட்சி தான். கேஸை விரைவாக முடிச்சிருக்காங்க. எவ்வளவு வருஷம் முடிக்க முடியுமோ முடிச்சு நீதியை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? இல்லை 2021 இவங்க வந்தாங்க, இது 2025, 4 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 2 வருஷம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கேஸை வந்து ஃபாஸ்ட்டாக, அப்போ உங்களால் எதுவும் முடியாது, அப்படித்தானே? அப்போ உங்களுக்கு அதுக்கு எந்த காரணமும் இல்லை, அது அதுவாக நடந்துச்சு, அதுவான ஏதோ ஒரு தெய்வாதீனம் அதுவாக நடந்து இப்படி ஒரு தீர்ப்பு ரொம்ப நாள் கழித்து வந்து விழுந்திருக்கு. நீங்கள் எதுவுமே பண்ணலை, அது கோர்ட்டுக்குள்ளே நடந்த சமாச்சாரம், சாட்சிகளுக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அதை விசாரித்த அந்த சிபிஐக்கு இவங்களுக்குள்ளே நடந்த அந்த விஷயங்கள். இதுக்குள்ளே நீங்கள் எங்கேயாச்சும் போயிருக்கீங்க, அரசு தரப்பு வக்கீலும் ஒருத்தர் வாதாடுவார், அதெல்லாம் இல்லாமல்லாம் கிடையாது. என்ன வாதாடினாலும் கடைசி இப்போ ஒன்றும் அந்த நந்தினி தேவி அம்மா இல்லைங்க, இதெல்லாம் வந்து இந்த தீர்ப்பை இவங்க மேலே வந்து பொய்யா சொல்லியிருக்காங்க ஓகேன்னு சொல்லி அடித்தா, இது கவர்மெண்ட் இப்போ இந்த பேர் முழுக்க இந்த நல்ல பேர் எடுத்துக்க ட்ரை பண்ணுறீங்கல்ல, அந்த பேரை அந்த நந்தினி தேவி அம்மாவுக்கு கொடுப்பாங்களா? இப்படி ஒரு தீர்ப்பு ஒருவேளை பொள்ளாச்சி வழக்குக்கு தீர்ப்பு எதிராக வந்திருந்தால் அந்த கிரெடிட்டையும் வந்து எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்குவாரா இல்லை ஸ்டாலின் எடுத்துக்குவாரா? அப்போ மட்டும் கோர்ட்டு நீதிபதி அவங்களோட முடிஞ்சிச்சு. ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? எவன் பத்த பிள்ளைக்கு எவன் சொந்தம் கொண்டாடுறது? அதனால் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அடுத்து ஏதாச்சும் வேலை இருந்தால் போய் பாருங்க.